இது பாருங்கள், வந்து நம்ம பெரிய செடியாக வந்து விற்பனைக்கு வச்சுருக்கோம். இதில் பாருங்கள், நம்ம சின்ன செடி காமிச்சோம் பார்த்தீங்களா, அதவே வந்து 2-3 செடி நட்டு வச்சுருக்கேன். பதியம் நிறைய இருந்ததுனால சின்ன கவரில் வந்து வேர் வந்து போகிறதுக்கு கஷ்டமாக இருக்கனால பெருசில் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு முருங்கை கீரை பதியம் கூட நம்மகிட்ட இருக்குது. மல்லிகைப்பூ பூச்செடி எல்லாம் வந்து மல்லிகைப்பூ, முல்லை, நித்திய முல்லை, மருதாணி, இது வந்து பாருங்கள் ஸ்பைடர் பிளான்ட்டு எல்லாமே வந்து பெரிய தொட்டியில் வச்சுருக்கேன் பாருங்கள். வேணுங்கிறவங்க மெசேஜ் பண்ணுங்கள். இது பாருங்கள், இது சின்னதுலேயும் இருக்குது, கீழே இருக்குது பாருங்கள். லக்கி பிளான்ட் இருக்குது, மருதாணி, இதுலேயும் வந்து பூச்செடிகள் வந்து நிறையா இருக்குது. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மூலிகை செடி கூட நம்மகிட்ட இருக்குது. நான் ஏற்கனவே கீழே காமிச்சிருந்தேன். இது பாருங்கள், இந்த பதியத்தில் வந்து பூ கூட வந்து வளர ஆரம்பிச்சிருச்சு. எல்லா பூச்செடியிலையும் நம்மகிட்ட வந்து பதியம் இருக்குங்க.